நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னா ஏஎல்பி ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ குரு சிம்மம் ரங்கநாதன் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். அவர்கிட்ட இன்னைக்கு பரிகாரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
சரி, இப்போ வந்து ஒவ்வொருத்தர் வந்து விளக்கேற்றுற டைமிங் பற்றி சொல்கிறாங்க. சில பேர் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தை ஏற்றினா ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. சில பேருக்கு எல்லாராலையும் அந்த டயத்தில் ஏற்ற முடியாது, வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு தான் ஏற்றும்படியாக இருக்கும். ஸோ ப்ராப்பராக விளக்கேற்றுற டைமிங் என்ன? ஒரு நாளைக்கு விளக்கு ஏற்றின அப்புறம் நம்ம வீட்டிலேருந்து கொடுத்து வாங்கக்கூடாத பொருட்கள் என்னெல்லாம் சார்?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்விற்கு செல்வோம். நம்ம சேனலில் ரொம்ப நல்ல நல்ல விஷயங்களை நம்ம பார்த்துட்டே வரோம். அதில் ரொம்ப நல்ல விஷயம் இதுதான். ஏன்னா இன்றைய நவீன வாழ்க்கையில் அவசர உலகத்தில் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் தான் செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத இங்கே முதல் பதிவு பண்ணணும். காலை மாலை ரெண்டு நேரத்துலையுமே விளக்கேற்றுவது அப்படின்னு, விளக்கு எதுக்கு ஏற்றுறோம்? இருள் அகன்று ஒளி கிடைக்க. அப்போ காலையில் மேக்சிமம் டைமிங் 7 மணிக்குள்ளேயாவது விளக்கேற்றிடணும்.
ம்
சூரியன் மேலே வர்றதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுவது விசேஷம்.
ம் ம் ம்
முடியல 7 மணிக்குள்ளேயாவது விளக்கை ஏற்றிடணும் சுவாமி ரூமில்.
ம்
மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின் இருட்டிய பிறகு அப்போ திருப்பியும் நமக்கு ஒளி வேண்டியிருக்கு.
ம்
காலையில லைட்டை போட்டு உட்காந்துருக்கோம் நம்ம? இல்லை, மாலையில் தான் லைட்டை போட்டு உட்காடுறோம்.
ம் ம்
அப்போ அந்த விளக்கேற்றுவது அப்படிங்கிறது அதுதான். அந்த விளக்கேற்றுவது மாலை நேரத்தில் அதே மாதிரி 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே கண்டிப்பாக விளக்கேற்றணும்.
ம்
விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி தான் வீட்டை கூட்டணும்.
ம்
விளக்கேற்றின பிறகு வீட்டை கூட்டக்கூடாது. பெருக்கிறது சீமார் வச்சு பெருக்கிறோம்ல, சுத்தம் செய்வது செய்யக்கூடாது.
ம்
விளக்கேற்றினக்கு பிறகு குளிக்கக்கூடாது.
ம்
குளிச்சுட்டு வந்து நீங்கள் விளக்கேற்றுங்க. மாலையில் சாயங்காலம் விளக்கேற்றின பிறகு போய் குளிச்சிங்கன்னா தவறு.
ம் ம் ம்
விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றலாம். விளக்கேற்றிய பிறகு வீட்டில் எக்காரணத்தை கொண்டும் குப்பையை வெளியே கொண்டு போய் போடக்கூடாது. நம்ம வீட்டு குப்பை அதை கொண்டு போய் வெளியே போடக்கூடாது. போட்டால் அது தவறு. விளக்கேற்றிய பிறகு துணி துவைத்தல் அப்படிங்கிறது, இன்றைக்கி காலையில் ஆஃபீஸுக்கு போகிறேன் சார், சாயங்காலம் தான் சார் வரேன், சாயங்காலம் தான் எனக்கு வேலை டைமே அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அதை விளக்கேற்றின உடனே அந்த வேலையை செய்யாதீங்கன்னு தான் சொல்கிறேன்.
ம் ம்
நீங்கள் ஒரு 8 மணிக்கு மேலே செய்யுங்க, தப்பு இல்லை. வந்த உடனே முதல் வேலையாக சாமிக்கிட்ட போய் விளக்கேற்றிடுவீங்க. ஏன்னா அதை மறந்து போயிடுவோன்னு விளக்கேற்றிடுவீங்க. அடுத்த வேலை என்ன பண்ணுவீங்கன்னா துணி துவைக்க போயிடுவீங்க. விளக்கேற்றிய பிறகு துணி துவைத்தல் கூடாது, இது ரொம்ப முக்கியம். விளக்கேற்றிய பிறகு தலை வாடுறது.
ம்
இந்த வேலையும் பண்ணுவோம்.
ம்
தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி நல்லா தலைவாரிக்கிறதுங்கிறது விளக்கேற்றிய பிறகு பண்ணக்கூடாது.
ம்
இது ஒரு விஷயம். அடுத்ததாக உப்பு, அரிசி, எண்ணெய், சுண்ணாம்பு, தவிடு, இதை விளக்கேற்றின பிறகு யாருக்கும் கொடுக்கக்கூடாது.
ம் ம்
ஏன்?
ஏன் சார்?
அரிசி மகாலட்சுமி, உப்பு மகாலட்சுமி, எண்ணெய் மகாலட்சுமி, இதெல்லாம் மகாலட்சுமியோட அம்சங்கள்.
ம் ம் ம்
காசு அல்லது கடனே கட்டணும்னு வச்சுக்கோங்க, கடன்காரன் வந்துட்டான், சாயங்காலம் 6 மணிக்கு மேலே விளக்கேந்தின பிறகு கடனையும் திருப்பி கொடுக்கக்கூடாது.
ம் ம்
ஏன்னா உங்கள் வீட்டு மகாலட்சுமியை நீங்களே வாண்டடாக கொண்டு போய் வெளியே கொடுக்குற மாதிரி ஆயிடும். அதனால் விளக்கேற்றின பிறகு இந்த காரியங்களை கண்டிப்பாக எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. அப்போ கொடுக்கணுன்னு இருந்தால் 6 மணிக்கு முன்னாடியே வர சொல்லி கொடுத்துருங்க. அவருக்கு வர முடியலன்னா நான் நாளைக்கு தரேன், காலையில் தரேனான்னு சொல்லுங்கள்.
ம்
நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதை நான் எப்படி செவ்வாய்க்கிழமையில் வந்து காசு கொடுக்காதீங்கன்னு போனது ஒரு தடவை வீடியோவில் சொன்னோம். இது வந்து 100% இந்த விஷயம். நீங்கள் சாயங்காலம் விளக்கேற்றின பிறகு பைசா கொடுத்து பாருங்கள், அது கழிஞ்சு கொண்டே இருக்கும். சாயங்காலம் தான் பர்ச்சேஸுக்கு போகிறோன்னா நம்ம தாங்க பிளான் பண்ணணும். வாழ்க்கை திட்டமிடல் நம்மக்கிட்ட இருக்குது, நேரம் நம்மக்கிட்ட தான் இருக்குது, வெளியே இன்னொருத்தர்கிட்ட இல்லை.
ம் ம்
நம்ம தான் அதற்குண்டான பிளானிங்கை சரியாக பண்ணிக்கணும். பண்ணி அது பிரகாரம் முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. மறுபடியும் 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 சொல்கிறது எல்லா விஷயத்திலும் ஒரு அறிவியல் ரீதியான விஷயத்தை வச்சுருக்காங்க. ஏன்னா பறவைகளெல்லாம் கூண்டுக்கு போய் அடையிற நேரம், மாடெல்லாம் திரும்பி வீட்டுக்கு வர நேரம், கோதூளிகா முகூர்த்தம்னு பேர் சாயங்காலத்துக்கு. காலையில் எப்படி பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறீங்களோ மாலை நேரத்துக்கு கோதூளிகா முகூர்த்தம். மாடு திரும்பி வருதுன்னா மகாலட்சுமி திரும்பி வீட்டுக்கு திரும்பி வர நேரத்தில் நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் வெளியே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மி கட்டாட்சம், உங்கள் வீட்டில் நிறைந்திருக்க வேண்டிய லக்ஷ்மி கட்டாட்சம் உங்களை விட்டு அகன்று போனதாக தான் அர்த்தம். அதனால தான் இன்றைக்கி ராத்திரி குப்பையை கொண்டு போய் கொட்டாதேன்னு சொல்லுவாங்க. சாப்பாடை மிஞ்சிச்சுன்னா காலையில் தான் அதை டிஸ்போஸ் பண்ணுவாங்க. இரவு நேரத்தில் குப்பை கொட்டுறது. இன்றைக்கி நவீன உலகத்தில் எதெல்லாம் சாஸ்திர விருத்தமாக இருக்கோ, எதெல்லாம் ஆகாதோ அதை தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதனால தான் பல அவஸ்தைக்கு ஆளாயிட்ருக்கோங்கிறது நமக்கு புரியுதான்னா இல்லை. நம்ம முன்னோர்களையும் பாட்டன் தாத்தனையும் அவங்களுக்கு வேலை இல்லை, புத்தி கெட்டவங்க சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறோம். கிடையவே கிடையாது. பெரிய பெரிய விஷயங்களை, சின்ன சின்ன சூக்ஷமமான விஷயங்கள் அனைத்துமே இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கு.
நிச்சயமா சார். இன்னைக்கு நீங்கள் சொன்ன தகவல் வந்து ரொம்பவே பயனுள்ளதாகவும் விளக்கேற்றக்கூடிய நேரங்களை அழகாக சொல்லியிருக்கீங்க. எதெல்லாம் செய்யக்கூடாது, ஏன்னா இன்னைக்கு வேலை பளு காரணமாக எல்லாருக்குமே சாயங்காலத்துக்கு மேலே தான் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணக்கூடிய அந்த டைமிங் இருக்குது. ஸோ இதை தெரிஞ்ச நேயர்கள் நிச்சயமாக அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.